ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் ஆண்டவர் இயேசுவுக்கும் மகிமையும் ஆட்சியும் கனமும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமேன், ஆமேன். தேவராஜ்யம் பிதாவாகிய தேவனுடைய ராஜ்யமாக மாறுகிறது. இப்போ இந்த செய்தி தேவராஜ்யமாக இருக்கிறது. நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், பரலோகத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிலிருந்து பிதாவும் படைக்கப்பட்ட பரலோகத்து தூதர்களும் மூப்பர்களும் இவர்களெல்லாம் தேவனால் படைக்கப்பட்டவர்கள். அவர்களால் குமாரனா தேவராஜ்யத்தில் இருக்கவங்களா தேவனுடைய குமாரன்களா இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, ஒரே பேரான தம் குமாரனை பூமிக்கு அனுப்பினார். ஒரே பேரான தம் குமாரனை பூமிக்கு அனுப்பினா, அப்பா அங்கே இருக்கிறவங்களா அவருடைய குமாரனா அவருடைய ஜீவனா படைப்பானவர்கள். அவர்கள் நம்முடைய பிதாவாகிய தேவனை எப்படி கூப்பிடுறாங்கன்னா, எங்கள் தேவனுக்கு, எங்கள் தேவனுக்கா மகிமையும் கனமும் உண்டாகட்டும்னு சொல்லுவாங்க. நாம ஆராதிக்கும் போது எப்படி சொல்லுவோம்? எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு நம்ம சொல்லுவோம். அது இன்னும் நம்ம பரலோகத்தில் போய் சொல்லலை, பூமியில் சொல்கிறோம். ஆமென். அப்போ அந்த மூப்பர்களும் தேவதூதர்களும் அந்த தேவராஜ்யத்தில், அதுக்கு பேர் தேவராஜ்யம், அந்த தேவராஜ்யத்தில் இருக்கிறாங்க. எது வரைக்கும் இருக்கிறாங்க? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பூமியில் வந்து மரித்து உயிர்த்து அவர் பரலோகத்துக்கு போயிருக்கிறார், பிதாக்கிட்ட போயிருக்கிறார். ஒரே பேரான கிறிஸ்து பிதாக்கிட்ட இருந்தால், தேவராஜ்யத்தில் இருந்தால், ஒரே பேரான கிறிஸ்து இயேசு மனுஷகுமாரனாக பிதாவின் வலப்பக்கம் போய் அமர்ந்திருக்கிறார். புரியுதா? பிரைஸ்தா. அவருக்குள்ளே இருந்தால் அவரோட ஒன்றாக இருக்கிறார். இப்போ ஒன்றாக இருவர் இருக்காங்க. இருவரும் ஒன்றித்து ஒண்ணுக்குள்ள இருந்தாங்க. ஆமென். புரியுதா? பிதாவோடு இணைந்து வார்த்தையாக ஜீவனாக இருந்த குமாரன் பூமியில வந்து மனுஷகுமாரன் ஆகி ரூபம் எடுத்து இப்போ போய் எங்க இருக்கிறார்? பிதாவின் வலப்பக்கம் அமர்ந்திருக்கிறார். ஓ, ஒன்றா இருக்காங்க, ஒருவரா இல்லை. Praise the Lord. ஹல்லேலூயா. எங்க பார்க்கலாம்? வெளிப்பாடுல நீங்க 4வது அதிகாரத்தில் படிச்சீங்கன்னா பிதாவாகிய தேவன் ஒருவராக இருப்பார். வெளிப்பாடு 4வது அதிகாரத்தில் போட்டிருக்கேன், படிச்சீங்கன்னா அங்க எங்கள் தேவனுக்கு பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெளிப்பாடு 4ல ஆட்டுக்குட்டியான குமாரன் கிறிஸ்து அந்த தேவராஜ்யத்தில் இல்லை, இருக்கிறாரு, ஆனா மறைவா இருக்கிறார். இருக்கிறாரு, மறைவா இருக்கிறார். அவங்க யாருக்கு மட்டும் ஆராதனை செலுத்துறாங்க?
நாலாவது அதிகாரம் ஃபுல்லாவே பிதாவை மட்டும் தேவனை மட்டும்தான் இருக்கிற சதாகாலம் உயிரோடு இருக்கிறவ எங்கள் தேவன் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்லி ஆராய்ச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஆராதனை பிதாவுக்கு உரியது. ஆராதனையில குமாரன் பெற்றுக்கொண்டிருந்தாலும் அவங்களுக்கு தெரியலை, அவங்க ஆராதிக்கல. குமாரன் பூமியில வந்து மரித்து உயிர்த்த பிற்பாடு பரலோகம் சென்று பிதாவின் வலப்பக்கம் அமர்க்கும் போது அவங்க இப்பொழுது எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் கனமும் மகிமையும் ஆராதனை என்றென்றும் உரித்தாகட்டும். வந்திருக்கிற மனுஷகுமார ஆட்டுக்குட்டியானவர் கனத்தையும் மகிமையும் ஆராதனை பெற தகுதி பெற்றவர். ஆமென். எங்க சொல்றாங்க? வெளிப்பாடு 5வது அதிகாரத்தில் சொல்லுவாங்க. அப்ப 4வது அதிகாரத்தை படிக்கும் போது தேவன் மட்டும், 5வது அதிகாரத்தை படிக்கும் போது தேவனாயிருக்கிறவரும் குமாரனாயிருக்கிறவரும் ரெண்டு பேருமாய் இருக்கிறாங்க. ஆமென். ஆனால் அங்க பிதாவாகிய தேவன் சொல்லப்படுதா? இல்லை, அது தேவராஜ்யம். அந்த தேவராஜ்யம் எப்படி இருக்குது? பரலோகத்தில் இருக்கவங்க காண்கிறார்கள், அந்த தேவராஜ்யத்தை காண்கிறார்கள். புரியுதா? தேவராஜ்யம் இருக்குது, தேவராஜ்யத்துல பிதாவையும் காண்கிறார்கள். ஆனால் அது அந்த சாயலை அவங்க காண முடியாம காண்கிறாங்க. குமாரன் ஆட்டுக்குட்டியான மனுஷ ரூபத்தை காண்கிறார்கள். ஆமென். தரிசிக்கிறாங்களா இல்லையா? ஆனா பூமியில இருக்கிற நம்ம அந்த தேவராஜ்யம் இங்க நமக்கு கிறிஸ்து ராஜ்யமா உள்ள இருக்கிறாரு. அப்ப பிதா இருக்கிறாரா இல்லையா? அப்ப நமக்குள்ள இருக்கிற தேவராஜ்யம் எப்படிப்பட்டதா இருக்கு? கிறிஸ்து ராஜ்யமா இருக்கு, தேவராஜ்யமா இருக்கு, பிதாவின் ராஜ்யமா இருக்கு. ஆமென். இந்த தேவராஜ்யமும் கிறிஸ்து ராஜ்யமும் காண முடியுமா? காண முடியாது. அங்க சொல்றாரு லூக்கா 17:20 தேவனுடைய ராஜ்யம் எப்போது வரும் என்று பரிசேயர் அவரிடத்தில் கேட்டபோது அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, தேவனுடைய ராஜ்யம் பிரத்யட்சமாய் வராது. இந்த பூமியில் எப்படி வராது? தேவராஜ்யமோ கிறிஸ்து ராஜ்யமோ பூமியில பார்க்கிற மாதிரி வராது, காணப்படாது. அப்ப 1000 ராஜ்யம் திருப்பி வருமா? யோவான் 18:36 சொல்றாரு. யோவான் 18:36 இயேசு பிரதியுத்தரமாக, என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதல்ல, என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதானால் நான் யூதரிடத்தில் ஒப்பு கொடுக்கப்படாதபடிக்கு என் ஊழியக்காரர் போராடி இருப்பார்களே, இப்படி இருக்க என் ராஜ்யம் இவ்விடத்துக்குரியது அல்ல. ஆமென். இந்த தேவராஜ்யமோ இந்த கிறிஸ்து இணைந்து இருக்கிற கிறிஸ்து ராஜ்யமோ பூமியில இருக்குமா? இருக்காது. எந்த இடத்துல இருக்குமா? இருக்கா. ஆனா எங்க இருக்கும்? விசுவாசிக்கிற பிள்ளைகள் உள்ளத்துல இருக்கும் தான். யோவான் 12:29, 30, 31, 33 சொன்னேன். அது உள்ளத்துல இருக்கும். சாத்தான புறமே தள்ளுகிறேன். அவன் இருக்கிற இடம் உங்க உள்ளத்துல இருக்கிறான். அவனை தள்ளிட்டு என் ராஜ்யம் உங்க உள்ளத்துல வரும். கடந்த வாரம் பார்த்தோம். இப்ப சொல்றாரு, என் ராஜ்யம் இந்த பூமியை சார்ந்ததில் பிலாத்துக்கிட்ட சொல்றார், பரிசேயர்கிட்ட சொன்னார். இப்ப ரெண்டு இடத்துல பார்க்கிறோம்.
புரியுதா? ஆனா கிறிஸ்து ராஜ்யம் இருக்கா இல்லையா? தேவராஜ்யம் இருக்கா இல்லையா? அப்போ அதை வந்து சத்தியம் அறிந்தவர்களுக்கு புரியும். அப்போ ரோமர் 14:17 சொல்றா, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பதும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்தாவினால் உண்டாகும் சந்தோஷமாயிருக்கிறது. அப்போ ஒருத்தவங்களுடைய கிறிஸ்து ராஜ்யம் இருந்தால் என்னவா இருக்குமா? நீதி இருக்கும், சமாதானம் இருக்கும், பரிசுத்தம் இருக்கும். அவங்க துதியில சந்தோஷமா ஆண்டவர் துதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதான் தேவராஜ்யம், அதான் கிறிஸ்துவின் ராஜ்யம். இருக்கா இல்லையா? சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், பரிசுத்தம் இருக்கும். தேவராஜ்யத்தோட தேவனோட பரலோகத்தில் தேவராஜ்யத்தில் காண்கிற வகையில் ஆராதிக்கிறாங்க. அந்த ராஜ்யத்திலேருந்து ஜீவவார்த்தையான குமாரன் மாம்சமும் இரத்தமும் கொண்டவராய் பூமியில் வந்து நமக்காக வாழ்ந்து மரித்து உயிர்த்து அவருடைய கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் தேவராஜ்யத்தோடு இணைத்து அவர் பரலோக பிதாவின் வலப்பக்கம் போய் அமர்ந்து அங்கே காண்கிறவராக இருக்கிறார். வலதுபுறத்தில் பரலோகத்தில் பிதாவையும் குமாரனையும் காண்கிற ராஜ்யமாக இருக்குது. பரதேசிகத்திலையும் பூமியிலையும் விசுவாச பிள்ளைகளையும் உள்ளத்திலையும் அபிஷேக ராஜ்யம், கிறிஸ்து ராஜ்யம்னா அபிஷேக ராஜ்யம், அருள் ராஜ்யம், காண முடியாத தேவராஜ்யத்தில் இருக்கிறாங்க, இருக்கிறோம், இப்போ இருக்கிறோம். ஆமாம், இது தேவராஜ்யம் தான் கிறிஸ்து ராஜ்யம், கிறிஸ்து ராஜ்யம் தான் தேவராஜ்யம். இப்போ ரகசியமாக இருக்காரா இல்லையா? யார்கிட்ட இருக்கிறா யார்கிட்ட இல்லைன்னு சொல்ல முடியாது, ரகசியமாக இருக்கார். இங்கே இருக்கிற யார்கிட்ட உங்கள்கிட்ட உள்ளே இருக்கிறாரு இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் இருக்கிறது உங்களுக்கும் அவருக்கு தான் தெரியும். அதுக்கு பேர் என்ன? ரகசிய ராஜ்யம் வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்குள்ளே இருக்கிற இயேசு உங்களுக்கு தெரியாது. ஆனால் என்ன பார்க்குறீங்க, ஊழியம் செய்யறதுனால இவர் இயேசுவோடு இருப்பான்னு நினைப்பீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற இயேசுவை நீங்கள் தான் கண்டுபிடிக்க முடியும். இன்னொரு கிறிஸ்தவங்களுக்குள்ள இருக்கிறது அவங்க தான். அதான் ரகசியமாய் வந்து இருக்கிறார் ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும். ஆமாம், ரகசிய வருகையில் வந்துட்டாரு. ஆமாம், இந்த ரகசிய வருகையில் கிறிஸ்துவின் ராஜ்யத்தை தேவராஜ்யத்தில் நம்ம இல்லைன்னா பரலோகம் போக முடியாது, காணக்கூடிய ராஜ்யத்துக்கு போக முடியாது. ஆமாம், இப்போ சாத்தான் எங்கே போயிட்டான்? நம்மளோட வெளியே போயிட்டான். அவர் ராஜ்யம் இந்த உள்ளத்துல இல்லைன்னா, தேவராஜ்யம் கிறிஸ்து ராஜ்யம் நம்ம உள்ளத்துல இல்லைன்னா யார் ராஜ்யம் பண்ணுவா? இது ஒரு சபை தெளிவாய் சொல்லிக் கொடுக்கணும். மத்தேயு 26:29 இது முதல் இந்த திராட்சை பழத்தை நவமானதாய் உங்களோட கூட என் பிதாவின் ராஜ்யத்தில் நான் பானம் பண்ணும் நாள் வரைக்கும் இதை பானம் பண்ணுவதில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். எப்ப சாப்பிடுவாராம்?
பிதாவின் ராஜ்யம்.
எப்ப பானம் பண்ணுவாராம்? பிதாவோடு வலப்புறம் அமர்ந்து வந்து நியாயசங்கம் முடிஞ்சு நான் பானம் பண்ணுவேன், அது வரைக்கும் எதையும் சாப்பிட மாட்டேன். எதையும். அது நித்திய ராஜ்யமா ஆயிரம் ராஜ்யமா?
நித்திய ராஜ்யம்.
இப்ப 1000 ராஜ்யம் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம உள்ளத்தை வந்து சாப்பிட்றாரா?
சாப்பிடுறாரு.
நம்ம காண்கிற வகையில் சாப்பிட்றாரா? இல்லை. பரதேசத்தில் உட்காந்து சாப்பிட்டு இருக்காரா? இல்லை. நான் பிதாவின் வலப்பக்கம் வந்து அமர்ந்து சாப்பிடுன்னு சொன்னார். 1000 ராஜ்யத்தில் சாப்பிடல, சாப்பிடுன்னு சொல்லவே இல்லை. 1000 ராஜ்யம் சொல்லலை, சாப்பிடு. இப்போ 1000 ராஜ்யத்தில் எப்போ சாப்பிடுவாங்க? எதுக்கு 1000 ராஜ்யம்? அவர் சொல்லிருக்கோம்ல, நான் பிதாவின் ராஜ்யத்துக்கு வர்றதுக்கு முன்னால் 1000 ராஜ்யம் வருவேன், அப்போ சாப்பிடுவேன், அப்போ நீங்களும் சாப்பிடுங்க. அப்போ எதுக்கு 1000 ராஜ்யம்? சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. புரியுதா? இன்னும் எப்போ சாப்பிடுன்னு சொன்னார்? நித்திய ராஜ்யத்தில் பிதாவின் வலப்பக்கம் வரும்போது தான் சாப்பிடுவாரு. அப்போ 1000 ராஜ்யம் எதுக்கு சொல்கிறாங்க? சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்படி ஒன்று இல்லை. அப்படி இருந்தா அப்போ இந்த சத்தியம் என்ன சொல்லுது? சாப்பிட மாட்டாருன்னு சொல்லுது. அப்போ உனக்கு எதுக்கு 1000 ஆண்டு என்ன சாப்பிட மாட்டேன்? அப்படி எதுக்கு வீடு வாசல்? அப்படி ஆத்மாவில் இருப்பியா இல்லை உடலில் இருப்பியா? புரியுதா? இரும்பு கோல் கொண்டு ஆட்சி செய்வார்னா இயேசு கிறிஸ்துவுடைய வல்லமை பெற்ற ஊழியக்காரங்க நிறைய பேர் இரும்பு கோலாக நிற்கிறாங்களா இல்லையா? இப்போ தான் குறைஞ்சிக்கிட்டு போயிட்டுருக்கு. எவ்வளோ பேருக்கு சுகமாயிருக்கு, எவ்வளோ பேருக்கு விடுதலை கிடச்சிருக்கு, எவ்வளோ பேருக்கு நன்மை நடந்திருக்கு, எவ்வளோ விடுதலைகளை பார்த்துருக்கோம். நம்மள வாழ்க்கையில் நடந்திருக்காது. அப்போ இரும்பு கோல் தானே அது, அவருடைய வல்லமை இரும்பை விட மேலானது. இவங்க நினச்சிட்டாங்க இயேசுடைய பிதாவுடைய வல்லமை வந்து இரும்போட கம்பி, இன்னமும் இருக்கா இரும்பு கோலில் பிடிச்சிக்கிட்டு அப்படியே நிற்போம். ஏதோ ஒரு இரும்பு கோலுக்கு அவ்வளோ வல்லமை இருக்கும். பிதாவாய தேவனுடைய பரிசுத்தாவியும் இயேசு கிறிஸ்துடைய ஜீவனால் பெற்றிருக்கிற உன்னத வல்லமை உடைய இரும்பு வந்து பெரிய வல்லமையா? இப்போ நம்மகிட்ட இருக்கிற பரிசுத்தாவி வல்லமை இரும்போட மேலானதா இல்லை இரும்பு மேலானதா சொல்லுங்க?
பரிசுத்த ஆவியின்
இதை புரியல, புரியல, சபைகள் புரியல, சபைகள் புரியல, பாஸ்டருக்கு புரியல. இரும்புனா இன்னமும் ஒரு ஆட்சியில் 1000 ஆண்டு ஆட்சியில் இரும்பு பிடிச்சிட்டு இருப்பாங்களா? அவங்க பூரா அந்த உலக பிரமாணம் யோசிச்சுட்டு போதிச்சுட்டு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு அப்படியே போதிக்கிறாங்க. வருத்தமாக இருக்க ஜெபிங்க, அவர்களுக்காக ஜெபிப்போம். நமக்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுத்தார். ஆகவே இந்த நாளில் தேவராஜ்யத்தை பற்றியும் கிறிஸ்து ராஜ்யம் தேவராஜ்யம் காணப்படும் வகையில் காணப்படாத வகையில் ராஜ்யங்களை நம்ம பார்த்தோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஒவ்வொரு வாரமும் ஆண்டவர் ஒவ்வொரு செய்தியில் நம்மளை தடப்படுத்துகிறார், உறுதிப்படுத்துகிறார். மேலாக நன்றி சொல்லி ஆராதனை கடந்து போவோம். ஆமென்.